ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதளவில் எப்பொழுதும் குழப்பத்தோடே இருக்கிறாய். நீ யாருடைய பிள்ளை என்றே சில சமயத்தில் மறந்து விடுகிறாய். நீ யாருடைய பிள்ளை முதலில் அது ஞாபகம் உள்ளதா? இந்த வாராகியுடைய பிள்ளை. வாராகி ஆகிய நான் உனக்கு பல இடத்தில் பல நேரத்தில் பலவிதமான சுப விஷயங்களை உனக்கு தந்து உன்னை ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நேரமும் உன்னை எப்படி வைத்திருக்கிறேன்? அற்புதமாகவே. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் சரிதான், அற்புதமான நாள். ஒவ்வொரு காலமும் அற்புதமானவே காலம்தான். யாரை பார்த்தாலும் நீ பயப்பட வேண்டாம். யாரை பார்த்தாலும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். எல்லா நிலையிலும் சரிதான், நன்மைகள் நடக்கும். எல்லா விஷயத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ துன்பம் என்ற ஒன்றுக்குள் இருக்கிறாய். எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் நடக்கும்? நீ துன்பத்தில் தான் இருக்கிற. இப்போ திருப்பி கஷ்டம் வந்துருமோ கஷ்டம் வந்துருமோன்னு நினைக்கிற. ஏன் நீ இப்பயும் கஷ்டத்தில் இருக்க, திருப்பியும் கஷ்டம் வந்துருமோன்னு நினைச்சா அது உனக்கு கண்டிப்பாக வந்துடும் அல்லவா? கஷ்டத்தில் இருக்கும்போதோ சந்தோஷம் வரும் என்று நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தீர்க்கமான முடிவை எடுங்கள். நம் வாழ்வில் செழிப்புகள் வரும். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் ஒவ்வொரு காலங்களும் உங்களுக்கு பிடித்தது மாதிரியே நடக்கும் என்று நம்புங்கள். நீங்கள் என்னென்ன விஷயத்தை எல்லாம் நம்புகிறீர்களோ, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் தேவைப்படுகிறதோ அது எல்லாம் படிப்படி படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலேயே கிடைக்கும். என்னை தேடி நீதான் எனக்கு எல்லாம், நீதான் என்னுடைய அனைத்து விஷயத்தையும் செய்து தர வேண்டும், எனக்கு முற்றிலும் நீதான் துணை என்று எவன் ஒருவன் என்னை தேடி வந்து விட்டானோ அவன் நிச்சயமாக அவனுக்கு நான் என்றுமே துணையாக தான் இருக்கிறேன். பல காலம், பல நேரம், பலவிதமான விஷயம் எல்லாமும் மிகப்பெரிய அளவில் குழப்பத்தில் இருக்கிறது. அந்த குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நிச்சயமாக நீ ஒன்றே ஒன்று புரிந்து கொள். காலமும் நேரமும் அனைத்து விதமான விஷயங்களும் மாறும் என்பது மட்டுமே. ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் நடக்கும். இப்பொழுது உன்னை கடினமான சூழ்நிலையில் நான் தள்ளியிருக்கிறேன் என்றால் கூடிய சீக்கிரமாக இன்பம் என்ற ஒன்றுக்குள்ளும் உன்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒவ்வொரு காலகட்டமும் உனக்கு துக்கத்தை மட்டுமே கொடுத்து கொண்டே இருப்பேன் என்று நினைத்தாயா? உனக்கு துக்கத்தை எல்லாம் கொடுக்க நான் விரும்பவே இல்லை. உன்னை சோதிப்பது நான் அல்ல, அதை முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நான் நிச்சயமாகவே சோதிக்கவில்லை. உங்களை சோதிப்பது எல்லாம் நீங்கள் மட்டுமே. நான் எப்படி என்னையே சோதித்து கொள்ள முடியும் என்று கேட்டால், ஆம், உண்மைதான். அது காரணம் நீதான். என்னவென்றால் நீ என்றுமே பயந்து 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 ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்கிறாய். ஒவ்வொரு காலகட்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்தடுத்தடுத்து என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்று பயப்படுகிறாய். எந்த ஒரு காரணமும் எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு நிமிஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக நடத்தி உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷமும் குழம்பி தவிக்க இந்த வாராகி ஆகிய நான் விடமாட்டேன். இந்த வாராகிக்கு உங்களை ரொம்ப பிடிப்பதினால் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இந்த வாராகி ஆகியவள் உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து உங்களுக்கு பல இடத்தில் உதவியாகவும் பல இடத்தில் நன்மையை விளைவிக்கும் ஒரு தெய்வமாகவும் மட்டுமே இருப்பேன். யார் என்ன சொன்னால் என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் என்னை இந்தந்த விஷயம் சொல்லிவிட்டார்கள், நான் என்னென்ன செய்ய போகிறேன், ஏதேது செய்ய போகிறேன் என்று நீ எப்படிதான் கவலைப்பட்டாலும் அந்த அனைத்து கவலைகளையும் உதறி தள்ளி எறிந்துவிட்டு போகும் அளவுக்கு உனக்கு நான் எல்லா விதத்திலும் இன்பம் என்ற ஒன்றை கொடுப்பேன். இன்பத்திற்கு எப்பொழுதுமே தடைகளே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இந்த நிமிஷம், இந்த ஒரு நொடி, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் எதையும் நினைத்து கவலைப்படாமல் அமைதியாக இரு. இந்த வாராகி மீது நம்பிக்கையை வைத்துவிட்டு எதற்காக குழம்பி தவிக்கிறாய்? மனதளவில் நிம்மதி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் பாரமாக விடுமோ பாரமாகி விடுமோ, இன்று இந்த பிரச்சனை வருமோ, நாளை இந்த பிரச்சனை வருமோ என்று எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு பொழுதிலும் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கவலையும் வேண்டாம். நான் இருப்பேன், இன்றும் சரி என்றும் சரி, உனக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் உனக்கு துணையாகவும் எல்லா விதத்திலும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் என்ற அனைத்தையும் இப்படி உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிரந்தரமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்ட நஷ்டங்களை இழக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நான் செய்து வைத்திருக்கிறேன். கஷ்ட நஷ்டங்களை இழந்தால் சந்தோஷங்கள் தானாக வரப்போகிறது. எதற்காக மற்ற விஷயத்தை பற்றி யோசிக்க வேண்டும்? மற்ற எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்க வேண்டாம். நிம்மதி கொள்ளுங்கள், மனதில் என்றும் அமைதி கொள்ளுங்கள். எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும் எந்த ஒரு நொடியாகவே இருந்தாலும் உன்னை நான் எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றி வழி நடத்துவேன். பல பிள்ளைகள் என்னிடம் வந்து, அம்மா எனக்கு இந்த விஷயத்தை செய்து தாருங்கள் அம்மா, என்னால் முடியவில்லை, என்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் அம்மா என்று ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொன்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவரவர்கள் கேட்கும் எல்லா விஷயத்திற்கும் நானும் அவரவர்களுக்கு பதில் கொடுத்து கொண்டு வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு நிம்மதியாக வாழ வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். அதே போல உன்னுடைய வாழ்க்கையிலேயும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் செய்து கொடுத்து பல்லாண்டு காலம் உன்னை வாழ வைப்பேன். இது உறுதி, இது சத்தியம். இதில் மாற்றங்களோ எந்த விதமான குழப்பங்களோ கிடையாது. மாற்றங்கள் என்பது வாழ்க்கையில் தேவையான ஒன்று. அந்த மாற்றம் என்ற ஒன்று கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்து பிறக்கும். அதை யாராலும் எப்பொழுதும் எந்த ஒரு நொடியும் தட்டி பறிக்க முடியாது. நன்மைகளை செய்து உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன். இந்த வாராகிக்கு அனைத்தும் தெரியும், எல்லாம் நல்லது மட்டுமே. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.